ஆனால் மாநாட்டினுடைய நினைவாக தோழர் சீதாராம் யெச்சூரியுடைய பெயரை சூட்டியிருக்கிறத பார்த்தப்போ என் நெஞ்சம் கனத்தது. இந்தியாவோட தலை சிறந்த போராளிகள்ல ஒருவர் அவர். நாமெல்லாம் பெருமதிப்பு வச்சிருந்த தோழர் யெச்சூரி அவர்கள், அவருடைய இழப்பு நமக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கே மிகப்பெரிய இழப்பு. தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் பொது உடைமை கொள்கைக்காக போராடினவர். எதேச்ச அதிகாரத்தை கடுமையாக எதிர்த்தவர். சமத்துவ சிந்தனையோடு சமூக நீதி சிந்தனையை இணைச்சவர். மதவாத கருத்துக்களையும் மூடநம்பிக்கையும் கடுமையாக எதிர்த்தவர். அவர் மறைஞ்சாலும் அவருடைய சிந்தனைகள் என்றைக்கும் நம்மை வழிநடத்தும் என்பதற்கு அடையாளமாகத்தான் இந்த மாநாட்டு எழுச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூட்டாட்சி கோட்பாடே இந்தியாவுடைய வலிமைன்னு இன்னைக்கு நாட்டுக்கு தேவையான நாடு முழுவதும் பேசப்பட வேண்டிய கருத்தை இந்த கருத்தரங்கத்துக்கு தலைப்பா வச்சிருக்காங்க. கூட்டாட்சி என்ற சொல்லே இன்னைக்கு ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு அலர்ஜியா இருக்கு, அலர்ஜியாவும் ஆயிடுச்சு. அது ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசோடு எதிர்ச்சதிகார தன்மையால அதிகமாக பாதிப்படைகிறவங்கள முதன்மையா இருக்கிறது நானும் நம்ம சகாவு பினராயி விஜயனும் தான்.